Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு day in my life video தான் வந்து பார்க்க போகிறீங்க. நிச்சயமாக அந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வீடியோ எடுத்து ஒரு 5-6 நாள் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த டைம் வந்து வாய்ஸ் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அன்னைக்கு வந்து லஞ்சுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் வந்து இருந்துச்சு. பழைய சோறும் கருவாடும். ஆக்சுவலாக இந்த மெனு இப்போ தான் ரீசெண்டாக எங்களுக்கு வந்துச்சு. நான் வீடியோ கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். பட் எத்தனை முறை சாப்பிட்டாலும் சலிக்காத காம்பினேஷன் வந்து இது. ஸோ அடிக்கடி வந்தாலும் பிரச்சனையே இல்லை. நாங்கள் எல்லாருமே ரொம்ப விரும்பி தான் வந்து சாப்பிடுவோம். அன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்த லஞ்சுக்கான வேலையை முடிச்சுட்டு நைட்டுக்கான ப்ரிப்ரேஷன் தான் ஸ்டார்ட் பண்ணலான்னு வந்து இருந்தேன். நாம் ஏதாவது ஒரு வேலையை வந்து ரொம்ப நாளாக செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். இருந்தாலும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அன்னைக்கு நைட் வந்து நான் பாவ் பாஜி பண்ணலான்னு வந்து பிளானில் இருந்தேன். இது வந்து நினச்சே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக தட்டிக்கிட்டே வந்து போகுது. அன்றைக்கும் அப்படி தான் இந்த பாவ் பாஜிக்கு வந்து ஃபர்ஸ்ட் அந்த மசாலா எல்லாம் ரெடி பண்ணி மார்னிங்கே வந்து வச்சிடலாம் நான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் அன்றைக்கி வந்து தொடர்ந்து ஃபோன் கால்ஸ், அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து ஆட்களும் வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு அன்றைக்கி காலையில் வந்து செஞ்சு வைக்க முடியல. ஸோ வந்து பாவ் பாஜி பண்ணுறதே கட் பண்ணிடலாமா, வீடியோ எடுக்கிறது வந்து கேன்சல் பண்ணிடலாமா நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இருந்தாலும் வேறு வழி இல்லை. அன்றைக்கி நைட் வந்து கொஞ்சம் லேட்டாவது கிச்சனுக்குள்ளே போய் வந்து நான் செஞ்சு முடிச்சிட்டேன். ஏன்னா காலையிலேயே நான் அதுக்கு தேவையான கொஞ்சம் காய்கறி எல்லாம் வேக வச்சுருந்தேன். ஸோ கேன்சலும் பண்ண முடியாத மாதிரி வந்து நான் மாட்டிக்கிட்டேன். வேறு வழி இல்லாமல் அன்றைக்கி நைட் வந்து நான் செஞ்சிட்டேன். ஸோ அன்றைக்கி வந்து லஞ்சுக்கு இந்த பழைய சோறுக்கு நான் எப்போவும் தேங்காய் பூ தான் வந்து சேர்ப்பேன். அன்றைக்கி நான் தயிர் வந்து சேர்த்துருந்தேன். அந்த கருவாடை வந்து இந்த மண் சட்டியிலேருந்து நான் எடுக்கவே இல்லை. நைட்டே சூடு பண்ணி வச்சுருந்தேன். இந்த கருவாடு இந்த மாதிரி மண் சட்டியில் சூடு பண்ண பண்ண அந்த டேஸ்ட் வந்து இன்னுமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து அதிகரிக்கிற மாதிரி வந்து இருக்கும். பட் அது வந்து உண்மை தான். அந்த பழைய சோறுக்கும் கருவாடுக்கும் ரொம்ப வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ பழைய சோறுக்கெல்லாம் பிணைஞ்சு வச்சுட்டு இந்த பாவ்பாஜி பண்ணுறதுக்கு காய்கறி வேக வைக்கிறதுக்கு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருந்தேன். அதோடு சேர்த்து ஒரு 100 கிராம் வந்து பட்டாணியும் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ரெண்டையும் குக்கரில் சேர்த்து மூடியை போட்டு ஒரு 5-6 விசில் வந்து வேக வச்சா போதும். நான் இதுக்கு உப்பு மசாலா இப்படி எதுவுமே வந்து சேர்க்கலை. நம்ம எல்லாத்தையும் சேர்த்து வந்து மசிக்க தான் போகிறோம். ஸோ தண்ணி ஊற்றி வேக வச்சாலே வந்து போதும்.
ஸோ அன்றைக்கி லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு ஒரு 8 மணிக்கு மேலே தான் நான் கிச்சனுக்குள்ளே வந்து போனேன். பழைய சோறு சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. என் மகளும் கொஞ்சம் கூட நேரம் வந்து தூங்கிட்டா. ஸோ வந்து நானுமே நல்லா தூங்கி முழிச்சிட்டேன். கிச்சனுக்குள்ளே போனதுமே நான் ஃபர்ஸ்ட் வந்து காய்கறி கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த பாவ் பாஜி மசாலா பண்ணுறதுக்கு ஒரு 5 தக்காளி பழம் வந்து வேணும். அன்றைக்கி நான் எடுத்த பழம் வந்து குட்டி குட்டியாக இருந்துச்சு. ஸோ நான் நிறைய வந்து எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து கேப்சிகம் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு கேப்சிகம் எடுத்து அதிலிருந்து முக்கால்வாசி வந்து சேர்த்துக்கிட்டேன். இது வந்து ரொம்ப நிறைய சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ முக்கால்வாசி மட்டும் வந்து போதும் இதுக்கு. இந்த பாவ் பாஜிக்கு வந்து நிறைய காய்கறியெல்லாம் சேர்ப்பாங்க. பீட்ரூட்டு, கேரட்டு, காலிஃப்ளவர் இந்த மாதிரிலாம் வந்து போட்டுக்குவாங்க. பட் நான் அப்படிலாம் வந்து சேர்க்கலை. நான் சேர்த்தது ரொம்ப குறைவான காய்கறி தான். ஜஸ்ட் உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, தக்காளி, அப்புறம் இந்த கேப்சிகம் இவ்வளோ தான். அப்புறம் இதுக்கு தேவையான வெங்காயம், மல்லி இலை இதெல்லாம் வந்து சேர்த்துக்கணும். நான் ஒரு 6-7 பல்லாரி வெங்காயம் வந்து எடுத்துக்கிட்டேன். அதையும் வந்து உரிச்சு கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். நான் வெங்காயம் கட் பண்ணுறது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ ரீசெண்டாக கூட என்கிட்ட ஒருத்தங்க வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க, எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணுறீங்க, ஏதாவது டிப்ஸ் சொல்லி கொடுங்கன்னு சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. எனக்கு அவங்க மெசேஜை பார்த்துட்டு ரொம்ப சிரிப்பு வந்துருச்சு. இதுக்கெல்லாம் எந்த டிப்ஸும் கிடையாது. நாம் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணும்போது நமக்கு அது பழக்கமாயிரும். ஸோ நீங்கள் திரும்ப திரும்ப வெங்காயம் கட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குமே வந்து ஸ்பீடாக வந்து கட் பண்ண வந்துடும் நான் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற கத்தியை பொறுத்தும் ஸ்பீடாக கட் பண்ணுறதும் உரிக்க வரதுமே இருக்குது. நான் யூஸ் பண்ண அந்த கத்திக்கு எனக்கு நல்லாவே ஈஸியாக வந்து கட் பண்ணுறதுக்கோ இல்லைனா உரிக்கிறதுக்கோ வந்து வந்துடும். நம்ம காயல் கிச்சனுக்கு மசாலா கேட்டு கால் பண்ணுற நிறைய பேர் வந்து இந்த கத்தியும் நான் யூஸ் பண்ணுற அந்த சிரட்டை கரண்டியும் வந்து கிடைக்குமான்னு சொல்லி வந்து கேட்பாங்க. இந்த சிரட்டை கரண்டி இது வரைக்கும் யாருக்கும் நான் அனுப்பி வச்சது கிடையாது. சேஃபாக போகுமான்னு தெரியல. பட் இந்த கத்தி வந்து நிறைய பேருக்கு வந்து அனுப்பி வச்சுருக்கோம். ஸோ இந்த கத்தி வாங்குறதுக்கும் நான் நம்பர் கொடுத்துருக்கேன் ஸ்க்ரீனில். நீங்கள் வேணும்னு ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நான் அன்றைக்கி யூஸ் பண்ண வெங்காயமும் ரொம்ப குட்டியாக தான் இருந்துச்சு. ஸோ நான் நிறைய வந்து எடுத்திருந்தேன். நீங்கள் யூஸ் பண்ணுற வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 3 வெங்காயமே போதும் இதுக்கு. ஸோ இந்த பாவ் பாஜி பண்ணுறதுக்கு நிறைய பட்டர் வந்து வேணும். நான் தாராளமாக தான் நான் சேர்த்துருக்கேன். அந்த நார்த் இண்டியன்ஸ்லாம் வந்து பாவ் பாஜி பண்ணுற வீடியோஸ்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். சும்மா அள்ளி விடுவாங்க. அந்த மாதிரி நம்ம பட்டர் வந்து அதிகமாக சேர்த்தோம்னா டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் நிறைய தாராளமாக வந்து பட்டர் சேர்த்து தக்காளியை வந்து சேர்த்துட்டேன். அதை போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன். இந்த சைடில் இந்த உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இன்றைக்கி நான் வீடியோக்கு யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த சில்வர் பேன் வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. நானே யூஸ் பண்ணி ரொம்ப நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் சிங்கப்பூரில் ஐக்கியாவில் வாங்கினது. எனக்கு ரொம்ப பிடிச்ச பேன் வந்து இது. பட் நான் இந்த பேன் வந்து ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணவே மாட்டேன். ரீசெண்டாக யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க.
ஏன்னா இந்த பேனில் அப்படியே என் முகம் வந்து நல்லா தெரியும். எனக்கு இது யூஸ் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாகவே வந்து இருக்காது. இந்த பேன் யூஸ் பண்ணும்போது ஆங்கிள் கொஞ்சம் மாற்றி எடுத்தோம்னா அந்த அளவுக்கு தெரியாது. இன்றைக்கி நான் அப்படி தான் எடுத்திருக்கேன். அப்புறம் எடிட்டிங்லேயும் வந்து கொஞ்சம் கட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போது நான் அந்த தக்காளி வந்து நல்லா வதக்கிட்டு அப்புறம் கேப்சிகம் வந்து போட்டிருந்தேன். அதையும் வந்து நல்லா வதக்கின பிறகு நம்ம வேக வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கு பட்டாணி அப்படி தண்ணியோடு வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா கொதித்த பிறகு ஸ்லோ ஃபயரில் வேக வச்சிடலாம். நம்ம சேர்த்த அந்த தக்காளி அப்புறம் கேப்சிகம் எல்லாமே இன்னும் கொஞ்சம் வெந்து வரணும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹோம்மேட் Masala Products தான் வந்து காமிக்க போகிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரொம்ப நாள் வாங்கிட்டு இருக்க மசாலா தான் இது. என்னோடய பெரியம்மா வீட்டில் தான் இந்த மசாலா எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. எல்லாமே நல்லா சுத்தமான முறையில் அவங்க வீட்டுக்கு செய்கிற மாதிரியே வந்து பார்த்து பார்த்து செய்வாங்க. நானுமே மோஸ்ட்லி இங்கே தான் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்குவேன். நான் இங்கே காமிக்கிற மசாலா வச்சு நிறைய ரெசிபீஸ்லாம் நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. தெரியாதவங்க கேளுங்க, நான் கமெண்ட்டில் வந்து லிங்க் கொடுக்குறேன். இதில் இருக்க ஒவ்வொரு மசாலாவுக்கும் ஒவ்வொரு ரெசிபீஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்சால் அந்த லிங்க் எல்லாம் நான் கீழேயே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மிளகு கறி மசாலா, மிளகு தண்ணி மசாலா, மந்தி மசாலா, அப்புறம் வந்து எண்ணெய் கறி மசாலா, மருந்து சோறு பொடி எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலாவோட சேர்த்து அவங்கள்ட்ட வந்து அரிசி மாவும் கிடைக்கும், இடியாப்ப மாவும் கிடைக்கும், அப்புறம் பருமாவுமே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நான் எப்போவும் வந்து அங்கே தான் வாங்கிக்குவேன். அப்புறம் வந்து அஞ்சு மாவும் வந்து கிடைக்கும். எங்கள் ஊர் ஸ்பெஷல் சத்து மாவு இது. இந்த மிளகு கறி மசாலாங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் எப்போவுமே பெப்பர் சிக்கன், பெப்பர் மட்டன் இதெல்லாம் வந்து பண்ணுவோம். அதுக்கு இந்த மசாலா போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் மிளகு தண்ணி மசாலா வந்து மீனில் பண்ணுறது, இல்லைன்னா முட்டையில் வந்து செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். எண்ணெய் கறி மசாலா வந்து நம்ம சுக்கா மாதிரி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மந்தி மசாலா வந்து பக்காவாக வீட்டிலேயே அரபிக் ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு வந்து அரைச்சி சேல்ஸ் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் மருந்து சோறு பொடி, இதுவுமே வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நான் நிறைய வீடியோவில் இதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். வயசுக்கு வந்த பிள்ளைங்கள்லாம் வந்து கட்டாயமாக சாப்பிடணும். அப்புறம் கீரை பொடி, இது வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல். காய்கறி பொரியலுக்கெல்லாம் ஃபைனலாக வந்து சேர்த்துக்குவோம், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து வரப்பொடி, இது வந்து ஒரு சில ஊரில் அஞ்சு மருந்து பொடின்னு சொல்லுவாங்க. கிட்ஸுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லது. அப்புறம் ரொம்ப முக்கியமாக காயம் பொடி இவங்கள்ட்ட வந்து கிடைக்கிது. இந்த பொடியில் தான் வந்து காயம் லேகியம் வந்து செய்வாங்க. குழந்தை பெற்றவங்க இந்த காயம் லேகியம் வந்து சாப்பிடலாம். குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்களும் இந்த காயம் லேகியம் சாப்பிடலாம். இவங்க காயம் லேகியமாகவும் செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் லேகியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பொடி வாங்கி நீங்கள் வீட்லேயே வந்து செஞ்சுக்கலாம். இந்த காயம் லேகியம் எப்படி செய்கிறதுங்கிற அந்த லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் வந்து வீட்லேயே ட்ரை பண்ணிக்கலாம். இந்த காயம் லேகியம் மருந்து வந்து ரொம்ப சூப்பராக வீட்டில் பக்காவாக செஞ்சு கொடுக்குறாங்க. நாட்டுக்கோழி முட்டை, அப்புறம் ஒரிஜினல் கருப்பட்டி, தேன் எல்லாமே சேர்த்து பண்ணுறது உடம்புக்கு ரொம்ப பலமானது. பெண்கள் வந்து கட்டாயமாக சாப்பிட வேண்டியது. ஸோ இந்த மசாலா எல்லாமே நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம வேக வச்சுருந்த தக்காளி, கேப்சிகம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நான் இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். நாம் இந்த மசாலாவை எவ்வளோ மசிக்கிறோமோ அவ்வளோக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அந்த காய்கறி எதுவுமே வாய்க்கு தெரியாத மாதிரி ஃபுல்லாக வந்து மசிச்சு விட்டுருங்க. நான் இதை மசிக்கிறதுக்காக வேண்டி தான் அன்றைக்கி இந்த சில்வர் பேன் எடுத்து யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி மசிக்கும் போது நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணோம்னா கட்டாயமாக ஸ்க்ராட்ச் விழுந்துடும். நான் ஏன் இந்த சில்வர் பேன் இன்றைக்கி யூஸ் பண்ணேன்னு உங்களுக்கு ரீசன் வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பாவ் பாஜி பண்ணுறதுக்கு கட்டாயமாக இந்த பாவ் பாஜி மசாலா வந்து வேணும். நான் வந்து ஈஸ்டர்ன் பிராண்ட் வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து கேரளா சைடில் வந்து கிடைக்கும். நம்ம ஊர் பக்கம் வந்து எவரெஸ்ட் பிராண்டில் வந்து கிடைக்கிது. நீங்கள் அதே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து அரப் கண்ட்ரீஸில் வந்து இருந்தீங்கன்னா ஷான் இல்லைன்னா வந்து நாரில் கிடைக்கிற பாவ் பாஜி மசாலா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் எனக்கு இந்த ஈஸ்டர்ன் பிராண்ட் வந்து அவ்வளோ பிடிக்கல. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். இதை விட நார் அப்புறம் ஷான் ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மசாலாவுக்கு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் பாவ் பாஜி மசாலா, அப்புறம் அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக கசூரி மேத்தி, தேவைக்கு உப்பு, இதெல்லாம் வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த பாவ் பாஜி மசாலாக்குன்னே ஒரு மணம் வந்து இருக்கும். நம்ம இதை சேர்க்கும் போதே அது வந்துடும். அதோட அரோமா வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இதில் தனியாக சீரகம், சோம்பு, கரம் மசாலா இப்படி எதுவுமே வந்து சேர்த்துக்க வேண்டாம். நான் வந்து கொஞ்சமாக காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணுற பாவ் பாஜி மசாலா கொஞ்சம் காரமாக இருந்துச்சுன்னா அது கூட வந்து தேவை கிடையாது. ஸோ இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒதுக்கி வச்சுட்டு பேனுக்கு நடுவில் வந்து இன்னும் நான் கொஞ்சம் நிறையவே பட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் இதை தனியாலாம் தாளித்து போட வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் அதிலேயே வச்சு கலந்து விட்டாலே வந்து போதும். கொஞ்சம் அந்த பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக கலந்து விட்டுருங்க. நீங்கள் இந்த மாதிரி யூடியூப்பில், இன்ஸ்டாலெலாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு பெரிய தோசைக்கல்லை வந்து சுற்றி வர கிரேவி வச்சுட்டு நடுவில் வந்து பட்டர் அப்புறம் என்னெல்லாம மசாலா எல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நாமளும் அந்த மாதிரி வந்து பண்ணிக்க வேண்டியதான். இது கொஞ்சம் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்னே வந்து சொல்லலாம். நிறைய காய்கறி அப்புறம் பட்டர்லாம் வந்து சேரும். பிள்ளைங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஒரு சில பேர் இதில் வந்து கலர் சேர்ப்பாங்க. பட் நான் எதுவும் வந்து சேர்த்துக்கல. இப்போ திரும்பவும் அதே மாதிரி பேனுக்கு நடுவில் வந்து பட்டர் சேர்த்துட்டு 2 கையளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், அப்புறம் வந்து நிறைய மல்லி இலை, அப்புறம் திரும்பவும் கொஞ்சமாக கசூரி மேத்தி, பாவ்பாஜி மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து நான் இதில் கொஞ்சமாக சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா வந்து லேசாக இனிச்சா தான் வந்து நல்லாயிருக்கும். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு அப்புறம் இந்த சுகர் எல்லாமே வந்து சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மசாலா இன்னும் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். இது வந்து உருளைக்கிழங்கு இன்னும் நிறைய காய்கறி எல்லாம் சேர்ந்துருக்கனால நான் ஸ்டவ்லேயே வச்சுருக்கனால கெட்டியாகிட்டே இருக்குது. நான் திரும்ப கொஞ்சமாக தண்ணி அப்புறம் பட்டர் எல்லாமே வந்து போட்டுக்கிறேன். ஸோ அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் இந்த பாவ் பாஜி மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து பேனில் வந்து பண்ணை போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்து சாப்பிட வேண்டியதான்.
சரிண்ணா, ரொம்ப நன்றி, thanks. பார்க்கலாம். ஓகே. ஓகே,
அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கா. காக்கா, நம்ம கிரில் சிக்கனை சாப்பிட்டு பாருங்கள். வீட்டுக்கு போய் சாப்பிட்டு பார்த்துட்டு நாளைக்கு இன்ஷால்லா கண்டிப்பாக வந்து ரிவ்யூ சொல்லுங்கள். என்ன காக்கா?
கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுடைய.
பாவ் பாஜியை காமிச்சிட்டு இருந்தாப்புல திடீர்னு வந்து சிக்கனை காமிக்கிறேன்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆக்சுவலாக நான் இந்த வீடியோ எடுக்கவா வேணாமா நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதை நான் இவங்கள்ட்ட வந்து ஒரு மகரிப் நேரத்தில் சொல்லிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஏதோ வந்து வீடியோ லேட் ஆகிட்டே இருக்குது, நான் எப்படி இந்த வீடியோ எடுத்து முடிக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். இவங்க ஏதோ நான் வீடியோ எடுக்க மாட்டேன்னு நினச்சிட்டு வெளியில் போய் இந்த சிக்கனுக்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. நான் அன்றைக்கி காலையிலேயும் வந்து வேலை முடிக்கல. மகரிபுக்கு பிறகு ஒரு 8 மணிக்கு அப்புறம் தான் வந்து கிச்சனுக்குள்ளேயும் வந்து போனேன். திடீர்னு அந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு தடங்கல் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி அன்னைக்கு வந்து ஏதோ திரும்ப திரும்ப ஃபோன் பேசிகிட்டே வந்து இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் வந்து அன்னைக்கு காலையிலேயே காய்கறிலாம் வேக வச்சதுனால ஒரு 8 மணிக்கு மேலே கிச்சனுக்குள்ளே போய் வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து அவங்களுக்கு தெரியாது. வெளியே போனவங்க சரி இன்றைக்கி நைட்டுக்கு பசியாரத்துக்கு ஒன்றும் இல்லை, சிக்கன் ஆர்டர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சிக்கன்லாம் ஆர்டர் பண்ணி வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் எனக்கு வந்து கால் பண்ணாங்க. எனக்கு அவங்க சிக்கன் ஆர்டர் பண்ணதே வந்து தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தால் அன்னைக்கு இந்த பாவ் பாஜி பண்ணியிருக்க மாட்டேன். எனக்கு ஒரே அன்னைக்கு வந்து 2 பசியாரம் ஆயிடுச்சு. என்கிட்ட கேட்டுட்டு பண்ணியிருக்கலாமே நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். சரி இருந்தாலும் பரவாயில்ல, ஆர்டர் பண்ண வரைக்கும் வந்து வாங்கிட்டு வாங்கன்னு நான் சொல்லிட்டேன். எனக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லி என்கிட்ட சொல்லாமே வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. நான் வேறு எதுக்கோ கால் பண்ண போய் தான் அந்த சிக்கன் ஆர்டர் பண்ண விஷயமே எனக்கு தெரிஞ்சுது. இந்த கிரில் சிக்கன் சாப்பிட ஆசையாக இருக்குன்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஸோ வந்து அவங்களும் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு வேறு வழி இல்லாமல் அதையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த பாவ் பாஜி பண்ணணும்னு சொல்லி ஒரு நாளைக்கு முன்னாடியே பாவ் பன்னெல்லாம் வாங்கி வச்சுட்டேன். இதுக்குன்னே பேக்கரியில் ஆர்டர் பண்ணி பாவ் பன்னு சொல்லிட்டு தனியாக வந்து கேட்டிருந்தேன். அவங்களும் ரொம்ப அழகாக வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக என்னோடய பிளானில் வந்து இந்த பாவ் பாஜி மட்டும் இல்லை, இதோட சேர்த்து குனஃபாவும் பண்ணலான்னு இருந்தேன். அதனால தான் ரொம்ப டைம் ஆயிடுச்சே நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ 8 மணிக்கு மேலே கிச்சனுக்குள்ளே போனதுனால நான் குனஃபாவெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு ஜஸ்ட் பாவ் பாஜி மட்டும் வந்து பண்ணிட்டேன். இன்ஷா அல்லாஹ் அந்த குனஃபா வந்து இனி தான் நான் வீடியோ எடுக்கணும், இது வரைக்கும் எடுக்கவும் இல்லை. அது வந்து ஷார்ட்ஸாக வந்து ஷேர் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் இப்போ நான் ஆல்மோஸ்ட் வீக்லி வந்து 5 டேஸ் வந்து ஷார்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய ரெசிபீஸ் அப்புறம் மினி vlog எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கேன். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸோ இந்த பாவ் பனுக்கு நடுவில் கட் கொடுத்து 4 பக்கமும் நல்லா பட்டரில் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வந்துருச்சு. பொதுவாக இந்த மாதிரி பன் எல்லாம் வந்து இனிப்பு சேர்த்து பண்ணுவாங்க. பட் இந்த பாவ் பன் வந்து கொஞ்சம் சால்ட்டியாக வந்து இருந்துச்சு.
இந்த மசாலாக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நிச்சயமாக எல்லா பக்கமும் இந்த பாவ் பாஜி மசாலா வந்து கிடைக்கும். உங்கள் சைடில் இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டை செக் பண்ணி பாருங்கள். இந்த பாவ் பன் கிடைக்காட்டியும் பரவாயில்லை, நீங்கள் இதுக்கு பதிலாக ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி கூட வச்சு சாப்பிடலாம். அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் இதை வந்து பிளேட்டில் சர்வ் பண்ணும்போது இந்த மசாலாக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பட்டர் வந்து போடுங்க. பட் நான் அதை வந்து அவசரத்தில் மறந்துட்டேன். மசாலாக்கு மேலே இன்னும் கொஞ்சம் வெங்காயம், சைடில் வெங்காயம், மல்லி இலை எல்லாமே வந்து வச்சு சர்வ் பண்ணுங்கள். அதோடு வந்து சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் சின்னதாக சைடில் வந்து லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் சாப்பிடும்போது இந்த லெமன்லாம் யூஸ் பண்ணிக்கல. எனக்கு தக்காளி உள்ள புளிப்பே வந்து போதுமாக இருந்துச்சு. பட் இவங்கெல்லாம் கொஞ்சமாக அந்த லெமனை பிழிஞ்சு விட்டு தான் சாப்பிட்டாங்க. அதுவும் ஒரு வகைக்கு டேஸ்ட்டாக தான் வந்து இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான். அன்னைக்கு வந்து எதிர்பாராத எனக்கு பிடிச்ச ஒரு சர்ப்ரைஸோட ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருந்துச்சு. ஸோ நிச்சயமாக இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அன்றைக்கி ஒரு நாள் காக்காவோட கடைக்கு போயிருக்கும்போது இந்த ரேலிஸில் வரக்கூடிய ப்ளூ ரோஸ் சிரப் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் வந்து கொஞ்சமாக லெஹர் சோடா வந்து மிக்ஸ் பண்ணி குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இதை அடிக்கடி வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுவேன். இப்போ ஷேர் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. வீட்டில் வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ அன்றைக்கி வந்து போயிருக்கும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ் வந்து வரும். சப்போஸ் உங்களுக்கு இந்த சிரப் வந்து வேணும்னா நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்ஷால்லா இந்த சிரப்பெல்லாம் நான் அதையுமே தனியாக ஒரு ஷார்ட்ஸில் வந்து போடுறேன். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து ரீல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அங்கே நம்ம KAYAL KITCHEN ID வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அன்னைக்கு இந்த கிரில் சிக்கன் அப்புறம் வந்து பாவ் பாஜி எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த பாவ் பாஜி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.
தண்ணி வேணுமா?
இந்த இதுக்கு மேலே பட்டர் போடணும் மறந்துட்டேன்.
தண்ணி வேணுமா? விற்கிற தண்ணி எங்க?